பூரி சாப்பிடுறீங்களான்னு கேட்டேன். என்ன பார்த்து கேட்டா, அடி தாசி வேசி ஊரால தான் ஆம்பிய வச்சுக்கிறியே, பத்தாத்துக்கு ஆம்பியன் கூட வச்சுக்கிறேன், என்ன பார்த்து கேவலமா பேசுறான்.
இல்லைங்க,
இந்த சாட்டியால என்ன அடி அடின்னு அடிச்சுட்டாங்க.
அவரை நான் அடிக்கல ஐயா.
இவளை விடாதீங்க.
கலைச்செல்வி, இந்த இடத்துக்கே வரக்கூடாது சொன்னேன்.
சரி,
வந்தது இல்ல மாதிரி அடிக்கலாமா?
அவரை நான் அடிக்கலைங்க, என் கரத்தில் தான்.
சாட்டை யார் கையில் இருந்தது? அப்படியே தான் நீ தான் குற்றவாளி. போடி
என்னால முடியாது ஐயா, என்னால முடியாது
கட்டு மரியாதை விட்டு எடை கட்டு சட்டம் பேச தகுமா?
ஐயா.
கட்டு மரியாதை விட்டு எடை கட்டு சட்டம் பேச தகுமா?
ஐயா
இன்னைக்கு தான் போனேன், நேற்று தான் போனேன்.
ஐயா அத்தா என்னங்க, இந்த வீட்டுல ஒரே ஒரு வேலை கூட என்னால செய்ய முடியாதுங்க.
டேய், என்ன புடிச்சு வந்துங்கிற? என்னடா
எங்க மாமியார் வீட்டுல எருமாடு சீதனமா கொடுத்தாங்க.
என்ன குத்தம்? எருமாடா குத்தான சீதானா?
ஏதோ ஏதோ குத்தது குத்தாங்க.
எருமாடா எருமாடா.
எருமாடியா தான் எருமாடு தான் சீதனமா குத்தாங்க.
ஆஹா, சரி.
அந்த மாடு சாணி தண்ணியா தான் போடும், கெட்டியாவே போடாது.
ஆ,
கையில வார முடியாது. அப்படியே தட்டி வச்சு அப்படியே பூச்சி ஊத்தி.
ஏய் எங்க தொடப்பு கட்ட.
ஆண்டா, இதுல எருமாடு யாரு?
நான் எருமாடு நினைச்சுதான் சூத்து பின்னாடியா வந்தேன்.
சரி,
அப்புறம் பார்த்தாக்கா இது கிராஸ் மாடாக்குதே.
ஐயா
கிராஸ் தான்.
என்னங்க, இந்த வீட்டுல ஒரே ஒரு வேலை கூட என்னால செய்ய முடியாதுங்க. அக்கா அடிச்சடியால.
இவ்வளவுதானே.
ஆமா
இப்போதை சென்று உனக்காக ஒரு பணிப்படை அழைத்து வர
சொல்லு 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 சொல்லு
ஏன் மணி அடிக்கிறாங்க எங்க?
போடுவாரு.
சொல்லு, மொத்தமே ஒன்னே ஒண்ணு விடாத சொல்லு.
சொல்லி தான் இருக்கிறாங்க. ஒண்ணும் ஐயா
என்ன அடிக்கிறாங்க அந்த அம்மா?
ஏய், தேங்காய் முடின்னு தெரிஞ்சு போச்சு.
ஏன்டா இப்படி அந்த ஆள் இறக்குற? டேய் நானா
அதிகம் நடிக்கிற.
ஐயோ,
தேங்க முடியாத வச்சுக்கிறேன். டேய் பைத்தியக்காரா பைத்தியக்காரா.
என்னமாச்சியா?
ஏய் காலையில காட்டி பாடுற அம்மா புடவை கட்டின்னு தான்டா வீட்டுக்கு போவேன் நான்.
ஐயோ ஐயோ
உங்களை மாதிரி மாத்திட்டு போவோம் துணியை.
ஐயோ
ஐயா, எங்க ஐயா அது?
ஏம்மா ரெண்டு லிட்டர் வாட்டர் காணுங்கம்மா.
காணுமே ஐயா. அங்க என்ன ஒரு பாரு ஐயா, பின்னால இருக்குதானே தம்பி.
பின்னாடி பாரு. ஐயோ உள்ள புடுக்குது.
எங்க போச்சுப்பா? ஐயோ கேடா
ஏன்டா உள்ள போச்சு அது?
அவ்வளோ அகலமா.
ஏன்டா உள்ள போச்சு? எங்க உள்ள போச்சு? எங்க உள்ள போச்சு?
பின்னாடி பாரு.
எங்கடா காணோம்?
ஐயோ ஐயா,
ஐயோ
ஏம்மா உள்ள போய் நெசிங் வந்து.
இதுக்கே அந்த நிலைமைனா?
ஏய், இந்த பிளாஸ்டிக் வாட்டர் கேனுங்க இந்த நிலமனா உன்னை வச்சு கூத்தனம் பண்றான போட்டு.
ஏய்,
என்னங்க, இந்த வீட்டுல சாணம் தெளிக்க முடியாது, சாப்பாடு செய்ய முடியாது, பாத்திரம் விளக்க முடியாது, ஏதோ ஒரு வேலையுமே என்னால செய்யவே முடியாதுங்க.
இவ்வளவுதானே.
ஆமா
இப்போதை சென்று உனக்காக ஒரு பணிப்பெண் அழைத்து வர
ஏங்க நில்லுங்க. பணிப்பெண் அந்த காலத்துல சும்மாவா வருவா?
யார் வருவாங்க?
ஒரு மாதம் தெரியாத சம்பளம் கொடுக்கணும், ஒரு வருடம் தெரியாத அவங்களுக்கு புடவை எடுத்து கொடுக்கணுங்க. ஒரு ரகசியம் ஒண்ணு வச்சிருக்கிறேன், கிட்ட வாங்க.
என்ன நான் செய்து முடிக்கிறேன்?
அப்படியே ஆகட்டுங்க.
கலைச்சது.
என்னை விட்டு பிரியக்கூடாது, எப்போது என்னோடு இருக்க வேண்டும்.
சத்தியமாக. ஆமாங்க.
அப்படி என்றால் நான் என்ன சொன்னாலும் என் சித்தமா காத்து கொண்டிருக்க.
சரிங்க.
இன்று முதல் மோகனாவுக்கு பணிப்பெண்ணே நீதான்.
ஐயா, தொட்டு தாலி கட்டிய மனைவி கேவலம் ஒரு தாசி பெண்ணுக்கு நான் வேலைக்காரியாக இருக்க வேண்டும்.
ஆமா
இந்த பாவி என்னால வேலைக்காரியாக இருக்க முடியாது.
இருக்க
அந்த பாவிக்கு நான் வேலைக்காரியாக இருக்க முடியாது, முடியாது.
வேலைக்காரியாக இருக்க முடியாது. என்னை மறந்து இந்த இடத்தை விட்டு போய்விடு.
உன்னை மறந்து என்னால் எப்படி ஐயா நிம்மதியாக வாழ முடியும்? உனக்கு என்ன, அந்த தாசிக்கு நான் வேலைக்காரியாக இருக்க வேண்டும். அம்பளவு நான் தங்களுக்கு மனைவியாக இல்லை என்றாலும் பரவாயில்ல ஐயா.
ஆமா
இந்த வீட்டிலே ஒரு வேலைக்காரியாக இருந்து காலையும் மாலையும் தங்களை பார்த்திருந்தால் அதுவே போதும். நான் வேலைக்காரியாக இருக்கிறேன், நான் சம்மதம் இருக்கிறேங்க.
இருக்கிறியா மகனே?
என்னங்க சொல்லுங்க.
நீ கூறியது போல் பணிப்பெண்ணாக ஒத்துக்கொண்டாய்.
அப்படியா?
என்னென்ன வேலையில் வாங்க வேண்டுமோ அவனுடைய கடமை.
நான் வாங்குறேங்க, நீங்க போயிட்டு வாங்க. ஏய் எதுக்கு ஐவர? எதுக்கு ஐவர? எதுக்கு ஐவர? ஏய் பாக்குறீங்க சக்கரத்துக்கெல்லாம் என்ன நினைப்பாங்க? 10 வரல போட்டு அடிச்சிருப்பனா, இவள தொட்டு அடிச்சிருப்பனா? என்னடி பேசுறீங்க அங்க? என் வாய் மேலே குத்துவேன்.
இருமா இருமா.
எப்படிக்கிற பத்தியாவா?
யாருமா யாருமா உன் கதை பேசுற?
எங்க கை வைக்கிற? ஏன் அங்க நின்னு கையை வைக்காதடா.
நான் வேலை இருமா.
டேய் டச்சிங் பண்ணாதடா.
காதுல தேவடியா
இங்க வச்சாதான் உங்களுக்கு வார்த்தையே வருமா?
டச்சிங்க.
அங்கேடா சொல்றேன் அந்த வாட்டியை.
யாருமா அது?
அதோ அதோ பாரு, வேலைத்தால போட்டுக்கிறீங்க சக்கத்திரு.
இது பாருங்க, வந்தீங்களா?
அவ தான் ஓன்னு பேசுங்கிறா.
தேவடியா
ஐயோ தம்பி,
இருடினா கேட்க மாட்டேன், அது கூட பேசுறேன். என் கை தான் போகுது.
எங்க போகுது உன் கையை? எங்கடா போகுது?
இங்க பாருங்க, வந்தவொடனே கேள்விப்பட்டேன், இந்த கிராமத்து பெண்கள் அனைவருமே குடும்பத்துக்கு ஏற்ற பெண்கள். தயவுசெய்து கையெழுத்து கும்பிட்றேன். இந்த ஊரை சுத்துற தேவடியா வாயில கை வைக்காதீங்க.
காலில் போய் யார் ஊருக்கு நீ என்ன சுத்துற? என் கூட தானே சுத்தி வர்ற.
உன்னை பத்தி பெருமையா பேசுறேன்.
அப்படி பெருமையா விளக்கமா சொல்றா.
ஆமா, தேங்காய் முடி
ஏய் யார் ஏய் இந்த வீட்டை யார் மேல போட்டா உனக்கு?
அம்மா, நான் கவனிக்கலமா, நான் கவனிக்கல தாயே,
போட்டு யார் உட்காந்து போட்டு யார்
எவ்வளோ போய் போறோம் விடாத
நான் கவனிக்கல தாயே.
என்ன கேட்டாடி உட்காந்த?
கூத்தக்கி
சும்மா இருப்பாங்களா? சும்மா இருப்பாங்களா?
தையல் போட்டுட்டோம்.
சும்மா போட்டு ஏற்கனவே போட்டு தான் வச்சுக்கிட்டு ஆல்ரெடி. மறுபடியும் போடணும். ஏய் இந்த வீட்டுல குடிக்க தண்ணி இருக்காதாடி?
இல்ல தாயே.
இதெல்லாம் தெரியாது. ஒரு பொம்பளையா பிறந்துட்டா மட்டும் போதுமா?
இருக்கிறதுனா நீ போய் குச்சி வந்துட்டா
பொம்பளையா பிறந்துட்டா மட்டும் போதுமா? தண்ணி இருக்குதா இல்லையான்னு தெரியுதுல்ல?
ஒன்பதா பிறக்கணும், பொம்பளை
யார் ஒன்பது இல்ல?
சொல்றேன்,
எங்க ஒன்பதை பிறக்க போறீங்க? அவங்கள கூட போய் போய் இதே மாதிரி மாத்திருக்கிறேன்.
எட்டு வாடி சொல்றாண்டிய
எடுத்துக்காட்டு.
உன்னைய சொல்றான்.
நான் இப்போ ஒன்பது நான் சொன்னேன், பொம்பளைன்னு.
ஏய் தண்ணியே கிடையாது, போய் குடத்தை கொண்டு வா. ஓடு நேரா போறேன். ஒரு குடம் ரெண்டு குடம் கிடையாது, 1000 குடம் தண்ணி ஒரு மணி நேரத்துல எடுத்துட்டு வர.
சரி தாய்.
புரி அது என்ன என் சகாத்துக்கோ தெரியல.
ஏம்மா நான் இங்க வாலிபால் ஆடிக்கிறேங்க, வாலிபால்
பாலங்காட்டி பாடா பட பரவாயில்லைங்க. யாரு
தவறி
ஆடிக்கிறீங்க.
விட்டா அது கூட விளையாடுவா.
விழுந்துச்சு ஐயா, கை தவறிச்சு ஐயா.
இது எவ்வளோ இருக்கும்?
எவ்வளோ இருக்கு?
எவ்வளவு?
இது எவ்வளோ இருக்கும்?
ஐயோ
ஐயோம்மா
ஏம்மா
என்ன ஐயா அது குறை சொத்தி ஆயிட்டுக்குது?
சொத்தையாய் போய்.
எங்கதான் நீ அடிக்க, எங்கதான் அடிக்கிறதுன்னு தெரியும் உனக்கு.
நான் என்ன சொன்னேன்? இது எவ்வளோ இருக்கும்?
இது எவ்வளோ இருக்கும்?
இது கால் கிலோ
மறுபடியும் எங்கடா வைக்கிற? மறுபடியும் எங்கடா வைக்கிற? ஏய், இது ஒரு அரை கிலோ இருக்குமா? இது ஏன் பிடிக்க தெரியல? திருடியா சக்காலத்தி குடும்பத்தை எங்க சேர பிடிக்க போற? பிடிக்கவே போறது கிடையாது. புரி புரி. குளக்கரை எங்க இருக்கு தெரியுமா?
வீதி மனையிலே அம்மா.
தண்ணி இருக்கிற இடம் எவ்வளவு எப்படி தெரியும்?
அந்த அம்மா கூட தெரியும்.
எப்படி தெரியும்?
அவனும் மேல வேலைக்காரு.
உண்மையாவா?
ஆமா.
எனக்கு மேல வேலைக்காரி தான் பின்னி என்ன ஆளு எல்லா இடத்தையும் பின்னாடியே பின்னாடியே தெரிஞ்சு வச்சுங்களா பத்தியா?
ஏய் இங்க பாரு, பின்னாடி உன் சூத்து பின்னாடி கேமரா வைக்க போற நாள் இருந்து எங்க போற?
எதுக்கு நான் எங்க போறேன் எங்க வரேன்னு இதே பாக்குற வேலை தான். உங்க 15 பேருக்கும்
ஏய் கலைச்செல்வி வாங்க. அம்மா தொட்டி எவ்வளோ பேர் தொட்டி தெரியுமா?
சொல்றா.
எவ்வளவு பெருசு ஐயா?
பெரிய தொட்டி.
ம்.
பெரிய தொட்டி இருந்தா கூட ஓட்ட தொட்டி.
எப்படி இங்க தண்ணி நேரம்
தொட்டியா?
எவ்வளோ ஊற்றிக்கிறாங்க, இன்னும் ரொம்ப இல்லை.
நாய் ஊட்டி எப்படி நிறம் போதும்? ஆம்பளை ஊத்தியே நிறம் போல.
நான் பார்த்துக்கிறேன்.
எப்படி அடிக்கிறியா?
துணி கந்து சொல்லி விடுறேன். ஆமாம், ஓட்டையில் ஓட்டையில்
ஏய், எங்க ஒரு தொட்டின்னா ஓட்டை இருக்கதா செய்யும். எது தெரியும்? எதனால தெரியுமா? மத்த கழுவி வெளியே விடுவாங்கல்ல, அதனால ஓட்டை வச்சிருக்காங்க. என் தொட்டிக்கு கையை விடுறாங்க, கையை விடுறாங்க.
கையை விட்றாங்க.
அறிவு கட்டணும். காது கேக்குதா இல்லையா உனக்கு?
எனக்கு கொஞ்சம் காது கொஞ்சம் மந்தம்.
இதுதான் காதுல டே போய் முதல்ல அரக்கணத்துல போனா டாக்டர் கிட்ட பாடுறா. உன் தாலி அறக்கம் நான் எங்க போய் பாக்குறேன்?
போனாமலம்மா
நான் வர டாக்டர், நான் வர டாக்டர்.
பொண்ணாமலம்.
இது ஒரு ஊருக்கு பெரும் பெருமா பெருமை பெருமா சொல்றான். பெருமை பெருமா வேற
ஐயோ தேவையா, இங்கே தான் நல்லா அடிக்கிறான்.
டேய், என்னடா வேலை இருக்குது உனக்கு?
எங்க அடிப்பாங்க?
ஆ
உனக்கு என்ன வேலை இருக்குது?
எங்க வேலை இருக்குது? எங்க வேலை இருக்குது? எங்க வேலை இருக்குது? போ, போலாம் போ, போலாம் போ.
எனக்கு இல்லையம்மா. போலாம். டேய் இங்கே பாரு, நாங்கள் உள்ள போய் ஒரு மேட்ரு முடிக்க போகிறோம்.
ஏய் சீக்கிரம் டேய் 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 டேய்
மேட்ரா? சரி
ஏடியா யாரவா மேட்ரு முடிஞ்சு ஒரு 6 நாள் ஆகுமா?
யாரு குறை கூட ஆகும்.
யாரு போய் ஆகும்? அப்பேற்பட்ட மேட்ரா மாத்தி முட்றாப்பா.
ஆமா, பெரிய மேட்ரு.
டேய்
இங்க பாரு, அந்த மேட்ரை உள்ள போய் முச்சிட்டு வரதுக்குள்ள நீ தண்ணி ஊற்றி வைக்கணும்.
ஐயா ஆகட்டுங்க.
என்ன மேட்டர்?
ஏய் வாடி தேவடியா.
டேய் ஏய் ஏய் என்ன மேட்டர் முடிக்க போற? என்ன மேட்டர்? என்ன மேட்டர் முடிக்க போற?
ஓ நானும் ரொம்ப நாளாக கேட்டுக்கிறேன்.
என்ன மேட்டர் முடிக்க போற? என்ன கேக்குற?
ஆடி மாதம் பிறந்ததுலேருந்து இன்னைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம், நீ தள்ளி போட்டுனாக்கிறியே, இன்னைக்கு செஞ்சே ஆகணும்.
ஆ ஆமா, என்னத்த செய்ய போற?
இனி
பாக்குறவங்க தப்பா நினைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஆளா நானு? அந்த மாதிரி ஆளாடா நானு?
ஓ
சொல்றா விளக்கமா சொல்றா.
டெய்லியும் ஏமாத்திங்கிறியண்ணா.
டெய்லி ஏமாத்திங்கிறான். என்னடா டே புரியலையா? டே வீந்து வீந்து சிரிக்கிறாரு பாரு அவர் மீச.
இன்னைக்கு முச்சிடலாம்.
என்னத்த முடிக்க போற? டேய் என்னடா டேய், ஒரு ஹவர் 2 ஹவர் நாடகம் ஆடாது உள்ளதான் உக்காந்துருந்தோம். அப்ப எதுனா கேட்டிருந்தா கூட முடிச்சிருக்கலாம். என்னதான் முடிக்க போறேன்னு தெரியல. என்ன முடிக்க போற? என்ன முடிக்க போற?
நீ தான் வெளியே சுத்திட்டு போறிய,
நானே வண்டியில உக்காந்துருந்தாங்க. யார் போறாங்க யார் வராங்கன்றத பாத்துக்கணும்.
வண்டியில ஏண்டி பாக்குற எல்லாம் உங்க சரி வா, அந்த கதை விடு.
இடமே இல்லையா உட்காரத்துக்கு. ம் ம் என்ன கேட்க போற?
நான் ரொம்ப நாளாக கேட்டுங்கல்ல, போய் கேட்டேன்.
அடபாவி, எனக்கு மாவடிக்க தெரியாதுடா.
மாவிடி தெரியுதா?
அவடா நீ இடிப்பியா?
நான் இடிக்கிறேன். நான் குயில நல்லா அடிப்பனே,
உண்மையாவா? டேய் எனக்கு பிடிக்குதாண்டா தெரியும்.
எனக்கு தெரியுமே உனக்கு பிடிக்குதா?
நான் நல்லா புடிச்சு வைக்கிறேன்டா.
நான் இடிக்கிறேன் மாவு.
என்னத்த சீக்கிரமா இடி வாடா. வாடா வாடா போலாம் வாடா போலாம் வாடா.
என் தெய்வமே, நான் என்ன செய்வேன் ஐயா? இந்த பாவி எனக்கு என்றாவது ஒரு நாள் விடுவு காலம் பிறக்காதா? இல்லை, பிறக்காமலே போய்விடுமா? அந்த பாவிக்கு நான் வேலை கரகரக்க வேண்டும் என்று என் கணவர் கட்டளை இருக்கின்றாரே, நான் என்ன செய்வேனே என்று கண்ணாலா ஓடக்கார மண்ணெடுத்து ஒன்னரவ செஞ்சு வச்சேன். உடம்பெல்லாம் தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சது ராசாவே, அது உன்னை மட்டும் பிரிச்சதென்ன?
ஓடக்கர மண்ணெடுத்து ஒன்னொருவ செஞ்சு வச்சு ஓடமட்ட தண்ணீர் ஒன்னே மட்டும் பிரித்தது ராசாவே,
இறைவா ராஜா அம்மா,
அது ஒன்னே மட்டும் பிரித்ததுன்னு
ஓடக்கர மண்ணெடுத்து ஒன்னரவ செஞ்சு வச்சு ஓடமெல்லாம் தண்ணி வந்து ஒன்ன மட்டும் பிரிச்சது ராசாவே,
ராசாவே, அது ஒன்னே மட்டும் பிரித்ததுன்னு.
அது உன்னை மட்டும் பிரிச்சதென்ன? மன பொருத்த பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வந்தேன்.
மன பொருத்தோ பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வச்சு
மன பொருத்த பார்த்து வச்சு மாலை ரெண்டு வாங்கி வந்து ஊரார் கண்ணு உரத்தியதே ராசாவே, ஊர் வினையா துரத்தியதே.
ஓடக்கர முன்னூறு செஞ்சு ஓடமட்ட தண்ணீர் ஒன்னே மட்டும் பிரித்தது ராசாவே,
ஓடக்கர மண்ணெடுத்து ஒன்னரவ செஞ்சு வச்சு உடம்பெல்லாம் தண்ணி வந்து ராசாவே, அது
அது ஒன்னே மட்டும் பிரித்தது.
அம்மா என் தாயே.
ஆமா, குளக்கரைக்கு போனாலே திருட்டிய சக்காலத்தி என்னாச்சோ ஏதாச்சோ ஒண்ணுமே தெரியல. அவ இந்த பக்கம் வந்தால பாத்தீங்களா? சூலாண்டி கண்ணாடியா? யாரும் சொல்ல மாட்டீங்கல்ல? சரி, எங்க மாமா? எனக்கு தெரியலையே. சரி, ஒருவேளை இந்த பக்கம் போய் பார்க்கலாம். அடடடடடடா, அவ எங்கதான் இருக்கிறாளா? ஏ கலைச்செல்வி, ஏய், தூங்குற ஒன்னா கூட எழுப்பலாம், ஆனா தூங்குற மாதிரி நடிக்கிறீங்களா எழுப்ப முடியுமா? ஒண்ணுமே முடியாது. என்னாச்சு, ஒரு வித்தியாசமா படுத்துன்னு இருக்கிறா, ஒண்ணுமே புரியலையே. அடடா, இவ கர்ப்பமாவெல்லாம் இருக்கிறா. சக்காலத்தி புள்ளே தலைமாட்டுக்கு கொல்லின்னு சொல்லுவாங்க. இந்த குழந்தை பிறந்தா எனக்கெல்லாம் ஆபத்து. சத்தியமா இது பிறக்கவே பிறக்க கூடாது. இது எப்படி தெரிவிக்கணுமோ அப்படி தெரிவிக்கிறேன். எனக்கு ராஜா ஓடி வாங்க.
கோவலா, என்ன ஆச்சு?
இந்த வீட்டுல தண்ணி இல்லைன்னு ஒரு குடம் தண்ணி தாங்க நான் கொண்டு வர சொன்னேன்.
ஒரே கூட
ஆமாங்க, இன்னும் ஒரு அழகா படுத்துன்னு இருக்கிறா பாத்தீங்களா?
அரை வயிறு கூட போடுதா உனக்கு வந்துருக்குமா? வயிறாறு உண்டா உறங்கிறா.
நான் வயிறார போட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா?
என்ன
என்னங்க இப்ப மயங்கி இருக்கிறாளே, இவ எதனால தெரியுமா? இவ கர்ப்பமா இருக்கிறாங்க, கர்ப்பமா இருக்கிறாங்க.
என்னது? மிகவும் சந்தோஷம் தானே. மறுகால மாறிச்சு. எப்படி நாட்டுக்கு வர போகிறா?
உங்களுக்கு சந்தோஷம், எனக்கு துக்கங்க.
உனக்கே தூக்கம்.
இவளோட எவ்வளவு காலமா சந்தோஷமா இருந்தீங்க?
இரண்டே நாள் தான்
2 நாள் மட்டும்தான். அன்று முதல் இன்று வரை எங்க இருக்கிறீங்க?
உன்னோடுதான்
என்னோட தான் இருக்கிறீங்க. இவளோட அரண்மனையில யார் யார் இருந்தது?
என்னுடைய தந்தையும் கலைச்செல்லுந்தான்.
அப்பவே நினைச்சேன், நான் நினைச்ச மாதிரியே நடந்து போச்சு தெரியுமா?
என்ன என்ன யார் கோவலா?
இந்த கருவுக்கு காரணம் யார் தெரியுமா? உன்னுடைய தந்தை தாங்க.
ஏழை குடும்பத்தில் பிறந்தவள் தான், தவறான செயல் செய்ய மாட்டார். அவள் போய் மீன் போய் சொல்ல வேண்டாம், சென்று விடுகிறது.
சத்தியமா சத்தியமா இவ மாமனாருக்கு தான் புள்ள வாங்கினா தெரியுமா? என்ன ஒரு அழகா வந்து பத்துனுக்குறா பாரு. மாமா நீங்க எல்லாம் சாட்சி சொல்லணும் எனக்கு தான். ஏங்க இவளை விட விடாதீங்க, இவளை எழுப்பி கேளுங்க.
கலைச்செல்வி, கலைச்செல்வி, கலைச்செல்வி,
என்னங்க, என்னை
என்ன மழகத்தோடு உறங்குகிற?
நடந்து நடந்து என் கை கால் எல்லாம் வலிக்கிறது ஐயா. என்னையும் அறியாமல் நான் கீழே மடங்கி விழுந்தேன், எனக்கே தெரியலங்க.
சரி, இது என்ன கோலம்?
நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்றேன், நிறைமாத கர்ப்பிணி.
இதுவரை என்னுடைய கூறவில்லை.
அப்படி கேளுங்க. இந்த விஷயத்தை நான் உங்களால சொல்ல வேண்டும் என்றுதான் உங்களை நாடி வந்தேன். ஆனால் நீங்களும் என் வார்த்தை கேட்காமல் அந்த தாசி பெண்ணுக்கு நீங்கள் வேலைக்காரியாக மாற்றி விட்டீர்கள் ஐயா. உங்களை தன்னன் தனிமையில் பார்த்து சொல்வதற்கு நேரமே கிடைக்கல. இதுதான் நடந்தது.
சரி, அப்படி என்றால் இந்த கருவுக்கு யார் காரணம்?
இது என்னங்க கேள்வி? சத்தியமா நீங்களா காரணம் கிடையாதா?
கிடையவே கிடையாது. திருமணம் பண்ணி வருகிறமே, நான் உன்னை விட்டு பிரிந்து விட்டேன்.
சரி,
அப்படி என்றால் அரண்மனை யார் யார்?
அரண்மனையில் நானும் உன்னுடைய தந்தையும் இருந்தோம்.
அப்படி என்றால் இந்த கருவுக்கு என்னுடைய தந்தைதான் காரணமே.
பல்லுக்கு ஐயா, இந்த பாவி நான் பிறக்க வருதே, என்னை பெற்றெடுத்த தந்தை என்னை விட்டு இறந்து விட்டார் ஐயா. நான் உன்னுடைய தந்தையை என்னுடைய தந்தை போல் பாவித்து வந்தேன் ஐயா. அவர் என்னை பெற்ற மகளாக நினைத்தாரு. அவர் என்னை பெற்ற தந்தையாக நான் பாவித்தேன் ஐயா. நான் ஏழைதான், நான் ஏழையாக இருந்தாலும் நான் ஒரு நாளும் நான் பாதை மாறி சென்றது கிடையாது ஐயா. அந்த ஆண்டவன் மீது ஆணையாக சொல்கிறேன் ஐயா, இந்த கலைச்செல்வி நான் கலங்கவில்லாதவள் ஐயா. என் வாழ்க்கை நமக்கு நான் தப்பு செய்யல ஐயா, தவறு செய்யல
கலைச்செல்வி, கட்டிய கணவனுக்கே துரோகம் செய்தவள் நீ, நாட்டிய களவு செய்தவள் நீ.
இல்ல ஐயா,
இனிமேல் என் நாட்டில் இருக்கவே கூடாது.
என்னால் முடியாது ஐயா.
நாட்டை விட்டு நடடி, தலை காட்டினால் உத்தடை வாட்டி உதைப்பேன்.
ஐயா
நாட்டை விட்டு
நாட்டை விட்டு நடி, தலை காட்டியே ஊத்த வாட்டுவேன். நாட்டை விட்டு நடி,
நாட்டை விட்டு நடடி, தலை காட்டினால் உத்தடை வாட்டி உதைப்பேன்.
நாட்டை விட்டு நடடி.
நில்லுங்க. நானே ஒத்துமை என்பது உண்மையானால், நானே பத்தினி என்பது உண்மையானால், என்றைக்காவது ஒரு நாள் என்னை நல்லவள் என்று கொண்டு கொண்டு என்னை தேடி வந்து என்னுடைய மடியில் தங்களுடைய உயிரை விடுவீர்கள் சத்தியம்.
கலைச்செல்வி, நீயே உத்தவி ஆடால் பத்தினி ஆடால் பெண் குலத்தின் பொன் விளக்கானால் மாதர் குல மடி விளக்கானால் யார் உயிர் யார் வழியில் போர் பார்க்கலாம்.
பத்தினி வாக்கு பலித்தே தீரும். சரி ஐயா.
இப்போ என் நாட்டில் இருக்கக்கூடாது, என் முகத்தில் விழிக்க கூடாது. என் நாட்டு
செய்யாத தவறு நான் தான் செய்தேன் என்று என் கணவர் என் மீது வீண் பொய் சுமத்தி என்னை அடித்து துரத்து விட்டார். இனி நான் எங்கு செல்லுவேன் ஐயா? நான் யாரை என்னை வாழ்வேன் என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன்.
கதை பேர் சொல்லும்போது இருந்தா
என் மனக்குறையெல்லாம் சொல்லி எனக்கு அண்ணனா தம்பியா அக்காவா யாரம்மா இருக்கிறாங்க?
எனக்கு தெரியலையா? நான் ஒரு கதை பேர் நான் கேட்டேன். ஓ உக்காந்துக்கிறேன்.
நான் ஒண்டி மரமா தவிக்கிறேனே, நான் உதவா கரையாக நிற்கிறேனே. என்னை பெற்றவளே அப்பா,
என்ன உன்னை அப்படி பிடிச்சிக்கிறாங்க உன்னை?
ஆனால் ஒரு ஆளுங்க சொல்லிட்டா அண்ணங்கிட்ட கேட்டதை சொல்ல போகிறாரு குஞ்சானக்கான.
என்ன பெண்ணா பெத்த தாயே, நீ இருந்திருந்தா எனக்கு இப்பேற்பட்ட அவமானமெல்லாம் நடந்திருக்க மாட்டாயே. இந்த உலகத்தில் பெண்ணாக ஒருத்தி பிறந்து விடுகிறாள் ஐயா.
போடா
பிறகு அவள் இறந்து விடுகிறாள்.
வாடா,
கதை பேர்
அவள் இறந்து விட்ட பிறகு வீதியிலே பிணமாக வைப்பார்களா?
எனக்கு மறந்து போய் 2 ஹவர் முன்னாடி தான் வந்தான்.
அப்போது அந்த ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து அழுது கொண்டிருப்பார்கள் ஐயா.
போடா.
அவ்வளோதானே?
டேய் விட்றாடி, டேய் விட்றான், உன்னை பார்க்கலாம்.
அதில் ஒரு பெண்ணானவள் எழுந்து கேட்பாளா, அந்தி தாயை பொழுதாக்கி விட்டது, இன்னும் ஏன் தாயே இந்த பிணத்தை எடுத்து தகன செய்யவில்லை என்று கேட்பாள் ஐயா. அதற்கு மற்றொரு பெண்ணானவள் எழுந்து பதில் சொல்லுவாளா, இந்த பிணத்திற்கு சேர வேண்டிய தாய் வெட்டு கோடி வரலையா,
இப்போ கதை ஓட்டால டைம் போகுது பண்ணுது.
இந்த பிணத்திற்கு சேர வேண்டிய அத்தை விட்டு கோடி புடவை என்ன வரல என்று சொல்லுவாளே.
கதை பெரிய கதை பழகுது.
எதுக்கு பேச பேச
நான் மட்டும் இந்த பாவி நான் மட்டும் இதே சமயத்தில் நான் இறந்து விட்டா,
இல்லை பாட்டு கீட்டு பாடினா கூட அந்த 2 மணி நேரம் இப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான்
நான் செத்தா எனக்கு தாய் விட்டு கோடி போட யாரம்மா இருக்கிறாங்க? ஒருவேளை என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை உயிரோடு இருந்திருந்தா எனக்கு அக்காவோ தங்கையோ
டைம் இப்போ
5:33.
யாராவது ஒருவர் இருந்தாரா? நான் இறந்த செய்தி கேட்ட உடனே எனக்கு மஞ்சளோட குங்குமத்தோடு சேர வேண்டிய கோடி புடவை கொடுப்பார்களே. என்னப்பா, நான் தாய் இல்லாத பெண்ணம்மா, நான் அம்மா இல்லாத பொண்ணம்மா, நான் தான் தம்பி இல்லாத போரியா பிறந்தவளாச்சு, நான் அக்கா தங்கச்சி இல்லாம பிறந்தவளாச்சு. நீங்களெல்லாம் என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்கலாம், உனக்காக உடன் பிறந்த ஒரு அண்ணன் இருக்கிறானே, ஏன் மணி இப்படி எல்லாம் கண்ணீர் வடிக்கலாம் என்று கேட்கலாம் தாய். எங்க அண்ணன் இருந்து எனக்கு என்ன புண்ணியமா? எனக்கு சேர வேண்டிய தாய் வீட்டு சீதத்தை எங்க அண்ணன் கொடுக்கலையே. நாளைக்கு நான் செத்தா எங்க அண்ணன் எனக்கு கோடி போட ஓடோடி வருவாரா? அவர் வரமாட்டாரு. இந்த தாய் இல்லாத அனாதை பெண் நிலையை பாருங்களப்பா, இந்த தாய் இல்லாத பெண்ணை பாரு என் தெய்வமே அம்மா.
கதை கொஞ்சம் பெரிய கதை மறந்துட்டா நல்லா இருக்கும்.
என் அன்பு தெய்வமே, பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா.
பட்டினியை கிடந்தால் பிள்ளைக்கு பால்
நல்லா ஐயர் சொன்ன நல்லா
இறைவா,
ம்
பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பான். பால் குடிக்கும் பிள்ளை முகம் பார்த்து பசி மறப்பான். இரவட்டான பின்னே என்ன தேச்சி குளிக்க வைப்பான். உச்சி முதல் பாதம் வர மூச்சி கொட்டி மகிழ்ந்திடுவான். நெஞ்சிலே நடக்க வைப்பான், நிலாவ பிடிக்க வைப்பான்.
தட்டினார் பாரு, 100 ரூபாய் நோட்டு.
நடக்க வைப்பா, நிலாவ பிடிக்க வைப்பா.
பிஞ்சி விரலால நடிப்ப பிள்ளை எந்த சோரத்தில் பல்லு முளைக்க நெல்ல முளையா மெல்ல மெல்லத்தான் கிள்ளி வீடு. பல்லு முளைக்க நெல்ல முளை மெல்ல மெல்லத்தான் கிள்ளி வீடு. உன்னைய என்னைய படைத்ததுக்கு
யாரு
தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்குதுன்னா தாயடா.
போகிறதுலே சொல்லிட்டு ஒரு நாள்
ஆராரிரோ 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 ஆராரிரோ. என்னை பெத்தவளே அம்மா, அம்மா, தாயே, அம்மா. மண்ணில் ஒரு செடி முளைச்ச மண்ணுக்கு அது பிரசவந்தான். உன்னை பெற துடி துடிச்சா தாய்க்கு அது பூகமந்தான்.
மண்ணில் ஒரு செடி முளைச்சா மண்ணு கதை
கர்ப்பத்தில் எடுத்த உன்னை சுத்தமாக.
நாடி மழை பெய்யாத லைட்.